மின்னல் போலே இங்கே பாரு விளையாட்டு.
இதுதான்
எப்படி சீடி? ஓ, நல்ல மூவி, நல்ல நல்ல மூவி.
இது அந்த நாளில் உங்களுக்கு பயனியர்னு சொல்ல ஒன்று ஃபேமஸ். இது அதுக்கு அப்புறம்
ஃபைனல் புக்ஸ் என்ன ஹீரோடா.
தம் சாப்பாடை விட அவங்க வளைச்சிருக்கிற கறி தான் வந்து அதிகமாக இருக்கு.
ஒரு அதிசயம் இருக்கு பார்க்கறதுக்கு. என்ன இதெல்லாம் இந்த டிவியில் பார்த்துருக்கோம், இப்போ இது வேலை செய்ய வேண்டியது. ஐயோ, என்னால் தாங்க முடியவில்லையே.
ஐயையோ,
முதல்ல மீண்டும் ஒரு முறை
இதே கிலோ கணக்கில் இருந்தா. இது வந்து பிரிட்டிஷ் கவர்னர் வந்து இங்கே தேனீகளை வந்து வளர்க்குறதுக்காக வேண்டி அவங்களோட நாட்டில் இருந்து சரி செய்து கொண்டு வந்த பெட்டகம். போய்தா. Welcome to R J with Okay, இறுதி ரா போசனத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
K J.
எங்களுக்கும் வந்துட்டு ஒரு போசனம், அது இறுதி ரா போசனம் கிடையாது.
ஏன் இறுதி என்று?
இறுதி இல்லைன்னு சொன்னடா இப்போ, அதானே இறுதி ரா போசனம் கிடையாது, இது பகல் போசனம்.
ஆ ஓகே.
அதுவும் வந்து இறுதி கிடையாது. அங்களால் வந்துட்டு கண்டினியூவாக வந்து அப்படியே அங்கே காட்டுக்குள்ளே இனி வீட்டுக்குள்ளே
பாச மலையை, அதான் பாச மலையை தாண்டி சாப்பாட்டு மலையை பொழிஞ்சு கொண்டிருக்காரு சொல்லலாம் வந்து.
அதான்டா. என்ன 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 சரி என்ன சொல்லு, அதாவது உண்மையில காதலிச்சா காதலி தான் அன்பு செலுத்துவான்னு இல்லை, சில அங்குல மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அன்பு செலுத்துறதுக்கு தெரியுமா?
அப்படி
ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு வரைக்கும் காதல் பண்ணாமல் இருக்கேன். இவங்களோட அன்பெல்லாம் போதும். ஏன்னு சொன்னா இல்லை
நாளைக்கு இதே மாதிரி ஏய், நாளைக்கு இதே மாதிரி சாப்பாடு வேணுமன்றதுக்காக தான் நீ இந்த கதை.
சரி அப்படி இல்லை, அப்படி சொல்லலை. இப்போ அங்கே இப்போ லவ்னு சொன்னால் அவளோட பேசல பழகல அப்படின்னு சொல்லலாம் நிறைய சண்டைகள் வரும்.
எஸ்,
அவளுக்கு போன எடுத்து ஆன்சர் இல்லைன்னு சொல்லி அங்கெல்லாம் அப்படி இல்லை. இப்போ சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கொண்டா தம்பி எங்கே நிற்கிற, ஓகே ஃப்ரீயான கால் பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படி தான் அப்படி சொல்லி அன்பா ஆதரிக்கிறவங்களோட பெரியதொரு உபசரிப்பு தான் இந்த பகல் போசனம்.
கண்டிப்பாக. ஆமாம், உண்மையிலே வந்து முக்கியமாக சொல்லணும்டா, நேற்று நாங்கள் அந்த காட்டுக்குள்ளே சமைச்சிருந்தனால அது வந்து என்ன சொல்கிறது, அந்த கடும் சிரமத்தின் மத்தியில் போய் சமைச்சாலும் உண்மையிலே நல்லா இருந்தது.
ம் மத்தியில்
ஆனால் வந்து இருந்தாலும் அங்கே தான் நாங்கள் சமைச்சு தரேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் வந்து அவரால் அந்த இடத்துல நின்று சமைக்க நான் போயிட்டு அப்போ நாங்கள் நின்று நாங்கள் சமைச்சாங்களே.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா வந்து ஸோ இங்கே நாளைக்கு நான் திரும்ப சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறேன் வாங்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தவர்.
ம்
நான் சொன்னேன், ஐயா நேற்று தான் சாப்பிட்டேன், திரும்பவும் மேலே அங்களால் இல்லை இல்லை பிரச்சனை இல்லை வாங்கணும்னு சொல்லி.
ம்
ஸோ உண்மையாக வந்து இந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
என்னென்ன இருக்குன்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க.
சொல்லுறேன். அதுக்கு முதல்ல என்ன கவலைன்னு சொன்னால்ரா, உன்னையும் லாப்பா நினைச்சதானே கவலை.
ஏன்டா
கொண்டு அவன் டயட்டை ஃபாலோ பண்ணுறான், அவன் இந்த இடத்துல இல்லை, நீயும் டயட்டை ஃபாலோ பண்ணுற ஃபாலோ பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறா தவிர வந்து இதெல்லாம் வந்து அடக்குற மாதிரியே இல்லை.
எப்படி நடக்குது? எப்படியான அது டயட் நாளைக்கு போகணும்லண்டா, எப்படியான சாப்பாடு கொள்ளல
நாளைக்கு நாளைக்கு என்று நாளை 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 என்று இன்று இழக்காதே நண்பா. சரியா? ஓகே, நான் இதை வந்து இப்போ சொல்லிக்கொள்கிறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் தம். ஸோ வந்து அங்களோட ஸ்பெஷலே வந்து தம் தான். அண்ட் அதோட சேர்த்து வந்துட்டு Salad வந்து நார்மலாக பண்ணியிருக்காங்க. வெஜ் சலட் வந்து அதில் வந்து கூட மிளகாய், பிப்பிங்காய் அப்படி வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அண்ட் முட்டையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மாவே விட மாட்டோம்.
கட் பண்ணி பெப்பர் தருவதா
நார்மலாக அவிச்ச முட்டை அண்ட் வந்துட்டு இங்கே பெப்பர் போட்டு அதோட சேர்த்து லெமன் வச்சு கட் பண்ண முட்டை, அதோட சேர்த்து வந்து மங்கோ சலட், அங்கால வந்துட்டு கத்திரிக்காய் பச்சடி, இனி அங்கால வந்துட்டு மாங்காய் சலட் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, சம்பல், மாங்காய் சம்பல்னு வச்சுக்கொள்ளுங்களேன்.
இது
ஓகே, மா மாங்காய்,
மாங்காய் கொத்தடி.
அது பச்சடி கிச்சடி. ஆ
ஆ ஓகே, மாங்காய் சம்பல்னு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இங்கால கேரட் சம்பல், அடுத்து வந்து இது என்ன இல்லையா,
அது வந்து என்ன
வல்லாரியா, வல்லாரி சம்பல்.
வல்லார வல்லார வல்லார.
அங்கால வந்துட்டு டெவல், ட்ரால் டெவல், அம்மா அங்கால ஜம்பு, இங்கால பனானா, இங்கால ஸ்ப்ரைட்டு, இங்கால பெப்சி.
ட்ரால் ட்ரால் டெவல் அங்கே எல்லாமே இருக்கு. இங்கே எஸ்.
ஐயையோ,
ஐயோ என்னால் தாங்க முடியவில்லை. முதல்ல மீண்டும் ஒரு முறை
Thank you, thank you, welcome, welcome, welcome.
சரி அவன் நன்றி சொல்லி போறேன், நான் நன்றி சொல்ல சொல்லி சொல்லுவாங்க.
Oh ஓய்,
ஏ லாஸ்டா கொங்கோங்க அம்மா போட்ட இவ்வளவு பெரிய படையலுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு மகா விருந்துன்னு சொன்னால் இதுதான் வந்து.
ஐயோ,
ஆ ஃபோட்டோ
பார்க்கணும், என்ன பார்க்கணும், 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 பார்க்கணும்டா.
ஆ அவங்களோட ஃபோட்டோஸ்.
சரி, நாங்கள் சாப்பிட பசிக்குது.
ஆமாம், அதே
அவங்கள்ட்ட ஃபோட்டோ. உண்மையாக வாரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. நாங்கள் டெய்லி நேரத்தில் மாறுறாங்க.
ம்
இன்றைக்கு இன்றைக்கு கொஞ்சம் லேட்டு.
இன்றைக்கு கடும் நேரத்தில் வந்துட்டோம்.
அப்போ அங்களாக்கள் சாப்பிட பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
இங்கே இது நீங்கள் தானே உண்மையா? ஆ இது காட்டுறேன் அவங்கள்ட்ட ஃபோட்டோ. எப்படி ஹீரோடா
அந்த கப்பிள் ஃபோட்டோ இருக்கா
எப்படி இருக்கா?
அவங்க? இது டைட்டானிக் கப்பிள்.
சூப்பர். உண்மையாக வந்து நான் நான் வந்து நார்மலாக வந்து அரேஞ்ச் பண்ண பிரச்சனை இல்லை இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு இருக்குது.
சரி, இதை பார்க்குற நேரம் என்னன்னு சொன்னால் பிரதர், கொஞ்சம் அளவு கடத்தி சாப்பிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு திரும்ப ஹீட் பண்ணி திரும்ப சாப்பிட்டு திரும்ப ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும் அநியாயமாக்காம அப்படி தோணுது.
நீ பின்னரும் வேறு ஏதோ பின்னரும் வேறு ஏதோ பிளான் பண்ணுறா நீ என்ன குழந்தை.
சரி, அப்படி இல்லை பிரதர், இவ்வளோ இருக்கும்போது இதுக்கு மேலே கேட்டால் வந்துட்டு அது சி சி அப்படி இல்லை.
ஏய்
ஃபஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
என்ன வேணும்?
சாப்பாடை எடுத்து வச்சுட்டு அங்கள்கிட்ட சார்பில் ஒரு ப்ரேயர் பண்ண போகிறோம் நாங்கள் இன்றைக்கி.
ஓகே, உண்மையாக அப்படி போயிடணும்.
அங்கிள் தான் ப்ரேயர் பண்ணுறேன். ஓகே ஓகே, முதல்ல சாப்பாடை எடுத்து வைப்போம்.
கண்டிப்பாக.
எங்களை நேசிக்கிற நம்ம தகப்பனே, கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான ஆகாரத்துக்காய் நன்றி ராஜாவே. சமைத்த ஆசீர்வதிங்க. இந்த ஆகாரத்தில் கொண்டு மக்களாக ஜீவ கிருபை செய்யுங்க. பரிசுத்தவான்களை எங்களை புத்திரமுடியா ஜெபிக்கிறோம். இந்த வீட்டிலும் ஆகாரம் குறையாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. விசேஷமா இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். இவர்களை நீர் ஆசீர்வதிக்கிறோம், அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன தகப்பன், இவர்களை நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். மனுஷனோ முகத்தை பார்க்கிறார், நீ உள்ளத்தை பார்க்கிற தேவன். உள்ளத்திற்கான வாஞ்சையில நிறைவேற்றி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். வாலிப காலங்கள் இருக்கிறதான எல்லா ராஜாவையும் குளறுபடி கொண்டு விலக்கி பாதுகாத்து வழிநடத்த முடியாது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆ
தூத்த
ஓகே, ஸோ ஏன் நான் ப்ரேயர் பண்ணேன்னு சொல்லி சொன்னால், ரீசெண்டாக வந்து சாவகச்சேரிலேருந்து ஒரு அக்கா வந்துட்டு கால் பண்ணி ப்ரே பண்ணுவோம். நான் கோர்ச்சுக்கு போகிறேன்னு சொன்னால் ப்ரே பண்ணுவோம்.
கண்டிப்பாக
அண்ட் வந்துட்டு வேறு வேறு வேலைகள்லாம் வந்து ப்ரே பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஆலயங்களில் போய் வந்துட்டு தமிழ் மந்திரங்கள் கேட்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி தமிழில் வந்து அவங்க ப்ரேயர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும்.
அதான் உண்மை. கண்டிப்பாக
என்ன சொன்னால் சமஸ்கிருதத்தில் மந்திரம் கேட்க நம்மளுக்கு பிடிக்காது, இங்கிலீஷில் வந்து ப்ரே பண்ணால் நம்மளுக்கு விளங்காது. ஸோ தமிழ் தமிழ் எல்லாமே அழகாக இருக்கும் அது கேட்குறதுக்கு.
கண்டிப்பாக.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நீங்கள் எடுங்க வா, நீங்கள் நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் எடுங்க.
நீங்க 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 வந்தவர் வந்தவரை வாழ வைக்கும்.
ஐயோ கடவுளே, நாங்கள் வாழுவோம், பிரச்சனை இல்லை.
நீங்கள் போடுங்க, அவரை போடுங்க, தம்பி போடுங்க, தம்பி போடுங்க. சரியா?
அவங்க அம்மா கூப்பிடுங்க, வா இருங்க.
ஸோ அம்மா அம்மா
நீங்கள்
சாப்பிடுங்க.
ஓகே, எல்லாருக்காக வேண்டி துபா பண்ணியாச்சு.
ஐயா
திவான் கேட்க போகிற அதுக்குள்ள ஹார்ன் அதில் இருக்கு.
ஆ இதில் எடுத்தீங்கன்னா
அது சும்மா அடிச்சு சொன்னாங்க.
அங்கே இதில் ஹைவே கேச்சனதால எனக்கு ஒரு ஈரல் மாட்டித்து. வாவ்,
அதுதான் சொன்னேன் அதுக்குள்ள.
அப்படியா?
ம்
மேங்கோ ஃப்ரூட் சலாட்.
இல்லைங்க, இதுதான் நீங்கள் கேட்டது,
தேவல
நீங்கள் கேட்டது சரியா? உரைப்பா
இது இப்போ உங்கள்கிட்ட சமையல் இல்லை அக்கா, நீங்கள் சமைச்சீங்களா?
இல்லைண்டா புறான்
ஒன்று
இல்லை இல்லை இல்லை, என்ன அவன் அடுத்த சாப்பாடு பிளான் பண்ணுறான் தான்.
வீடு கேட்டது.
இல்லை இல்லை இல்லையா?
அங்கே போய் பாரு விளையாட இல்லை, எவ்வளோ பிடிச்சி கிழிச்சு
நாங்கள் நம்ம நம்ம வீடியோ எடுத்து வச்சுருக்கீங்களோ?
போய் எடுக்கும். நீங்கள் நம்பினா நம்ம நம்ம அடைக்க பிரச்சனை இல்லை.
ஓ,
அது ஏன்
சூப்பராக இருக்கு நம்ம.
புக்கிங் பண்ணியாச்சு.
வா நல்லா வந்து
நீங்கள் அதை மூடாக தான் வாங்குறோம், நாங்கள் வாங்க மாட்டோம். நாங்கள் இதை வாங்குறோம். ஐயா என்ன குடிக்கிறீங்க?
வா சூப்பராக
தண்ணி வேணுமா, இது வேணுமா?
ஒரு பெப்சி.
பெப்சியா?
ம் சரி. ஸோ காட்டிட்டேன். எல்லாம் காட்டுனதுக்கு அப்புறம் சாப்பாடு எப்படி இருக்கு, அழகாக இருக்குன்னு பாருங்க. ஓகே. ஸோ சாப்பாடு, அதாவது தம் சாப்பாடை விட அவங்க வளைச்சிருக்கிற கறி தான் வந்து அதிகமாக இருக்குது. வாவ்,
ஓகே,
சூப்பராக இருக்கு உண்மையா.
எல்லாம் சூப்பராக இருக்குது.
சும்மா சொல்றீங்க,
ம்
ம் அந்த
வீடியோ கிடையாது.
ம் அப்படி இல்லை, நல்லா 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 சொல்லிட்டு
உண்மையாக இருக்கு.
நல்லா
இருப்பேன். ம் இல்லை, ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த மாங்காய் சம்பல், இந்த மாங்காய் சம்பல் வந்து வீட்டில் சும்மா செய்து சாப்பிட்றேன், சாப்பாடு வச்சு சாப்பிட்றலாம்.
சாப்பிட்டா நல்லா சாப்பிடலாம்.
அது நல்லா இருக்கு.
சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
ம்
மல்லி தெண்டை போ.
எப்படி சமைக்கிறாங்களா தானே நேற்று கட்டி போட்டீங்க நீங்கள்.
ம்
ம்
இப்போ அவங்களோட வைஃப் வந்து கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க என்ன?
வயிறு சாப்பிடணும்.
ஆ,
அப்போ இங்கே வந்தாலும் இல்லை, சோறு இவ்வளவுதான் சாப்பிடும்.
இங்கே ஒரு சாப்பிட வேணாம்.
இந்த கரண்டியால் உண்டு.
ஆ ஆ
ம்
மற்ற இலை வகை குலை வகை அது எல்லாம் பல மீன் மீன் இறைச்சியும் பெருசாக சாப்பிட மாட்டார்.
ஆ சாப்பிடலாம். ம்
சாப்பிட்றாங்க.
இப்படி கத்தரிக்காய்
வேற நிறைய பேர் வந்து கோவப்பட போகிறாங்க.
என்ன
ஏ
பட் டெய்லி நீங்கள் சாப்பாட்டை போட்டு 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 காட்டினீங்கடா
டெய்லி சாப்பாடாக இருந்தால் தான் இருக்குது எல்லா இடமும்.
அதுதானே,
வந்த நாளில் கடையில் சாப்பாடு இல்லை, இங்கே சாப்பாடு.
அதுக்கு தான் அதுக்கு தானே வந்தது.
நன்றி கூறுவேன்.
இப்போ உங்களுக்கு
இன்னும் அதிகமாய்.
முட்டை
இது மட்டுமா செஞ்சா
அது அது மிளகு தூளும் உப்பு தூளும்
அது பெப்பர்
இல்லை, நடுவில் இருக்கிறத சொல்கிறேன்.
அங்கே தூள் இருக்குல்ல,
இது இப்படி தூக்கணும்.
அதுதான். அது மிளகு தூளும் உப்பு தூளும் அந்த அதால்
அதுக்குள்ளே இருக்குது தூள்.
ஆ அது சரி.
அதால் கொட்டி எடுக்கணும். அந்த ஒரு துளை இருக்கு. இந்த பெப்பரும் இது
அப்போ பெப்பர் தான் வேணும் அது.
உப்பும் உப்பும் பெப்பர்
சோல்டும் அந்த மேலே வாயில் இருக்கு போட்டு அந்த அதில் கொட்டி எடுத்து விருப்பப்பட்டா சாப்பிடலாம்.
அது சரி. ஓ அந்த ஓட்டை இருக்கேன்.
இன்னும்
ஓகே ஓகே. கொண்டு கொண்டு சளைச்சதில்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓ
இதெல்லாம் வெங்காயம் இருக்கு.
நான் பார்த்தேன், நீங்கள் இதை போட்டிங்கன்னா பாப்கார்ன் வாங்கியிருந்தால் பாப்கார்னையும் தும்பும் சதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ம் அது என்ன நினச்சும்.
நாங்களும் வாங்க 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 படுது போக கிடைக்கல.
ம் அப்போ வெடி அடிவழி.
என்ன சொல்லுது ப்ரோ? ஆ
ஆ
சரி, அப்புறம் நாளைக்கு அல்சர் ரெண்டு அப்புறம்
ஹேம சூப்பரி ஹேம சூப்பரி. அப்போ அப்போ இடி. நல்லபடியாக வந்து விருந்து முடிஞ்சுது. நல்லபடியான்றதை தாண்டி இப்படியெல்லாம் சாப்பிட்டா ஒழும்பக்கூடாது உடனே.
எப்படி கிளியர் பண்ணியிருக்காங்க வந்து அந்தளவுக்கு உண்மையாக திருப்திகரமாக சாப்பாடு வந்து முடிஞ்சு.
அழகாக இருந்துருக்கும்.
அதை தாண்டி வந்து முக்கியமாக அதாவது நாங்களும் இந்த டிவிகளில் அடுத்தது வந்து இந்த மியூசியங்களில் வந்து பார்த்த ஒரு விஷயங்கள் இதில் எப்படி அந்த அந்த ரேடியோக்கள்லாம் வேலை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சிருப்போமே.
ம் மியூசியத்தில் யோசிச்சிருப்பேன்.
ரேடியோ உண்மையான இங்கே வந்து அங்கே திடீர்னு அப்போ காட்டு நாங்கள் வந்து ஷாக் ஆகிட்டோம் என்னன்னு சொல்லி. இதை ஒரு காட்டு.
Old British radio.
Okay, இது உண்மையில பார்க்கல வந்து எப்படி தெரியுது?
இது வந்து பிரிட்டிஷ் கவர்னர் வந்து இங்கே தேனீகளை வந்து வளர்க்குறதுக்காக வேண்டி அவங்களோட நாட்டில் இருந்து சரி செய்து கொண்டு வந்த பெட்டகம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படிதான் சரி இது பார்க்குறதுக்கு.
ஓ
ஆனால் இது உண்மையிலே வந்து ஒரு ரேடியோ, அதாவது பழைய காலத்து ரேடியோ. அங்கே ஒரு ஓப்பன் பண்ணி காட்டு.
வாய்ஸ் மாஸ்டர் வாய்ஸ் மாஸ்டர்னு சொல்கிறது
வாய்ஸ் voice
என்னன்னு சொல்கிற?
voice master.
voice master.
Voice master எந்த கண்ட்ரியோடது பாருங்க.
இந்த இந்த இதில் வாய்ஸ் மாஸ்டர்னு சொல்லி இந்த
இது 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 வந்து சிடி.
ஆ மின்னல் போலே இங்கே பாரு விளையாட்டு.
இதுதான் செய்தி. இதுதான் வந்து
எப்படி சிடி என்று வரும்?
சீடி அதுவும் கீழே போட்டு நார்மல் சீடியே இல்லையடா.
இந்த காலத்தில் சிடின்றதே இல்லை உண்மையிலே வந்து.
போட்டலாம் இருக்கு.
இங்கே பாரு விளையாட்டு நிறைய
நிறைய சிடி இருக்கேனே.
ஓ அதெல்லாம் உடச்சி போடாங்க.
சீடிகள் இருக்குடா.
ஓகே, உண்மையாக வந்து நீங்கள் இதை பார்க்கக்குள்ள நினைப்பீங்க இவ்வளோ பழசா இருக்குது, இது வேலை செய்யாதுன்னு சொல்லி. அங்கே ஒரு வேலையை வச்சு காட்டுங்க. என்னது மின்னது?
மின்னல் போலவே, மின்னல் போலே, மின்னல் போலே.
ஆ ஓகே, காட்டுங்க. போலே என்ன
இது வந்து வந்து எங்களுடைய இளையராஜா இல்ல, இவர் சவுந்தரராஜா வந்து அங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணது.
வெயிட் இப்படி இப்படி வச்சு போட்டு சுற்றணும் சைடில்.
இது வைன் கொடுக்குறது சரியா?
ஆ
வைனை கொடுத்துட்டு
சுமாரா
சரியா ஃபுல்லாக வைன் கொடுத்தா சரி, வைன் கொடுத்துட்டு இவர் இப்படி தட்டிட்டு சரியா?
அது ஊசி.
எப்படி ஒரு அதிசயம் இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் இந்த டிவியில் பார்த்துருக்கோம், இப்போ இது வேலை செய்யணும்னு சொல்லி. அதுவும் இங்கே எத்தனை நாள் வந்து போயிருக்கோம், இது இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியா.
எங்களுக்கு தெரியாது.
இன்றைக்கு நாள் பார்த்து நாங்கள் இந்த ஸ்பீக்கர்
விளையாட்டு. டேய் நைட்டில் தூங்கும்போது ஒரு பத்து பத்தரைக்கு வெளியில அந்த பெட்டியை கொண்டு வச்சுட்டு ஆ நல்லா காத்தடிக்கணும் குழு குழுண்டு.
ஓ இந்த பேரஞ்ச பதில் சீரியல் இருக்குல்ல,
ஆமா.
இது இப்போ
ராதை ராதை உனக்கு கோபமாகாதடி, அதில் இருக்கு
ஏ ஆ
சீடி இருக்கு.
மதரசு.
இந்த சீடி எப்படி வேலை செய்யுது வருது, வைன் பண்ணினோடனே தொங்கலுக்கு வருது.
ஓ
அது இப்படி சுற்றி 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 இது ஃபுல்லாக முடியுது. இங்கே முடிஞ்சோடனே பாட்டை முடியும் நினைக்கிறேன்
இதுல அஞ்சு பாட்டு உள்ளதும் இருக்கு. சரி,
அப்படி என்ன
ஒரு சீடியில்.
இது அந்த காலத்துல
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இது இப்போ எவ்வளோ காலத்துக்கு முந்தி வந்தா இருக்கும்
இது எங்க எங்களோட அப்பா முதல் முதலாவது சம்பளம் எடுத்து வாங்கி வந்தாங்க அந்த நாள் தான்.
அந்த காலத்தில்.
இங்கே பின்னுக்கு எடுங்க, இங்கே எடுங்க, இங்கே எடுத்து தான் போகிறோம்.
எத்தனை
ஆ இங்கே
என்ன
என்ன எடுத்து
என்னன்ற
பண்ண சரியா?
வேறு நல்ல பாட்டு செடிகள் இருக்க
நம்ம சொல்கிறோம் குத்துப்பாட்டு போடும்.
குத்து பாட்டா? இல்லை, இந்த இந்த பாட்டுகளை கேட்டு தான் நைட்ல தூங்கணும்.
அது கீழுக்கு நிறைய செடி இருக்கு. அதான்
சூப்பரா இருக்கும் தெரியுமா?
நல்லா இருக்கு. ஆனால் உண்மையாக வந்து எந்த பெரிய இருக்குன்னு வரும் அந்த ரேடியோ பெட்டின்றது இதை விட பெரிய எல்லாம் இருந்துருக்கு வேணே. இது ஒரு காலத்தில் வாங்கினது.
ஓ இதில் அந்த வயசு மாதிரி இதில் மேலே போட்டு மேலே குளருக்கு மேலே வர மாதிரி இருக்கும்.
ஆனால் கண்டிப்பாக இது இப்போ என்ன அதிசயம் தெரியுமா?
ம்
இப்பயும் வேலை செய்யுது.
அதுதான் அதிசயம்.
வேலை செய்கிற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க.
இது மு ஆதி காலத்தான். இங்கே இது இங்கே வாங்க, அது ஆதி காலத்தான்.
வேற என்ன வச்சிருக்கீங்க?
இது அந்த நாளில் உங்களுக்கு பயணியர்னு சொல்ல உங்களுக்கு தெரியுமா? இது அதுக்கு புறம் வந்த மாட்டாது, அதுக்கு புறம் வந்த மாட்டாது, இது அதுக்கு புறம் வந்த மாட்டாது.
பதினேழு புக்ஸ் என்ன எல்லா செட்டும் என்ன இது இந்த சவுண்ட் சவுண்ட் சிஸ்டம் நடத்துனீங்களா?
வேலைக்கு இது முதல்ல போய் நான் ஃபீஸில் முதல் முதல்ல வாங்கினாப்பா.
அவ்வளோ என்ன?
ஓ அந்த பெரிய புக்ஸோடு சேர்த்து ரெண்டு பாக்ஸு இந்த ஃபைன் இதெல்லாம் இருக்கு.
ம்
எம்பிள் எம்பெல்லாம் ஃபுல்லாக வேலை செய்யும்.
இப்போ வேலை செய்யுமே என்ன?
ஓ
வா சூப்பர். உண்மையா எனக்கு அதுதான் அதை பார்க்கத்தான் அதிசயமாக கிடக்கு. இந்த இருக்குது சீடி சீடி ஏறுறா அதில் சீடி ஏறுறா. இது சீடி ஏறல.
எடுங்க,
இது எவ்வளோ சீடியாவா?
இதான் பெருசு சின்ன பெருசு சின்ன நிறைய இருக்கு. இது அப்பா இதே கிலோ கணக்குல இருந்தா?
எல்லாம் ஒரே சைஸ் தானே.
இல்லை இல்லை ஒரே சைஸ் இல்லை, இது பெருசு.
கொஞ்சம் இது என்ன என்ன
பெருசு எடுங்க.
இப்படி கீறிப்பட்டிருக்கு வேலை செய்யுமா? அது என்ன?
ஆ வேலை செய்யும் தொடர்ந்து
தேன் தேன் மொழியாய் நிலாவன் அதிரிக்கா
அதில்
அதில் பாருங்க, இது இருக்கும் கீழே இருந்து எழுதியிருக்குமே என்னோட கேரஜவார் எழுதியிருக்கும்.
எழுதியிருக்குல்ல என்ன
சகா சகாயம் ஏன்
அந்த அந்த காலத்தில் என்ன பாட்டுன்னு தெரியாது நமக்கு.
செந்தமிழ் தேன் மொழியாய்
அப்பா அப்பாட்ட உங்க அம்மாட்ட போய் கேட்கணும்.
உன் கண் எப்படி சீடி இல்லாமல் பாருங்கோ.
நிலாவன உங்கள்
உண்மையில எப்படி இதெல்லாம் வேலையை வைக்கிறதுன்றது இப்படிலாம் கண்டுபிடிக்கிறானே மனுஷன்.
இது இதுல எப்படிடா பாட்டு வருது?
இல்லையே அப்படி யூஎஸ்பியில் வர வர எப்படி அதில் ஏன் தெரியும் உள்ளுக்கு என்ன இருக்கும்.
எப்படி?
இது அப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்து இல்லை இங்கே வாங்கினதானே?
இல்லை இங்கே அது இது எங்கள் அப்பா முதல்ல சம்பளம் எடுத்து வாங்கினது.
இங்கே வாங்க.
இங்கே இது இப்போ இது வந்து கிராம் ஃபோன்னு சொல்கிறது.
கொலம்பியா, கொலம்பியா அது
சுமார்
எப்படின்னு சுகுமார்
சுமார் நல்ல பாட்டு நல்ல பாட்டு நடுறா.
நான் அங்கே உங்கள் சு சுவிஸில் வாங்கினது. இந்த இதுக்கு ஊட்சி
இதுக்கா?
ஓ, இது ஊசி எடு.
ஓ, அந்த ஊசி வச்சு தான் இது.
இந்த
ஆ
ஆ ஆ
இந்த முள்ளையும் வேலை செய்யும்.
ஆ
ஆ
வில்வ முள் இருக்கு தானே, அதில் போட்டாலும் வேலை செய்யும். நாடகங்கள் தியாகராஜ பாகவதர் இதெல்லாம் இருந்துச்சு. என்னை உன்னை தேடி தேடி நான் அலைந்தேனே நான் அலைந்தேனே என்று ஒரு பாட்டு.
இந்த பாட்டு இருக்கா?
கண்ணே உன்னால் நான் அடைந்த கவலை கொஞ்சமா, கவலை கொஞ்சமா.
இதை போட்டு பார்ப்போம்.
என்ன பாட்டு கேட்ட?
இந்த நீங்கள் எடுத்து வந்து இங்கிலீஷ் இதை போடுங்க,
திரைச்ச வேலையுமோ
சொப்பன வாழ்வி.
இது எடுங்க. அந்த
அதை போடுங்க.
போட்டு
நீங்கள் பாருங்க, இந்த ஊசியை கழட்டி போட்டு இந்த ஊசியை மட்டும் மொட்டையாக போயிடும்.
ஏன் ஏன் அது இருக்கட்டும்.
கூறு ஊசி போட்டால் நல்லா சவுண்டாக இருக்கும், நல்லா சவுண்டாக இருக்கும்.
சவுண்டு இல்லை, அது பிரச்சனை இல்லை. நோவல் அதிகட்டும்.
ஆ சரி விடுங்க, போடுங்க.
போட்டு
ம் அதுக்கு வைனை கொடுங்க.
இப்போ எந்த பக்கம் சுற்றுற
அதான்
வைன் பண்ணோன்னே அப்போ ஒவ்வொரு ஒன்றும் பேரும் சுற்றி சுற்றி போட்டு நிறுத்துருவோம் ஒன்றும் போல.
ஆ போயிட்டா சரி ஓகே.
ஓ ஓ ஓகே ஓகே. ம்
இங்கே எடுத்துட்டு இதை தூக்கி நல்லா ஓட்ட
அது என்னோட
போயிடுப்பான்.
ஏ
அந்த கூரை அதான் முள்ளை போட்டது ஊசி வந்து
ஆ அப்படி ஒரு இதாக மாறுது என்ன? இதை மாட்டோம்.
அதே போல லாமணியான துறைச்சி போட்டு போட்டு சரி டக்குன்னு
இதை வச்சிருக்கிறேன் இவ்வளோ காலத்துக்கு மியூசியத்தில் தேடி வர மாட்டாங்களா? சித்தட்ட சித்தட்டு
போதும் போதும்.
வேற நாட்டுல இந்த சீடியில வண்டி பாட்டுகள் எடுக்கல, எடுக்கல தான்.
இருக்கு சுவிஸ்லாம் இருக்கு அது.
இந்த சீடியில வண்டி பாட்டு இதெல்லாம்
ஓ
இல்லை, அழிஞ்சிட்டு.
கொஞ்சம் தள்ளி
இது எப்படி
ஊசி ஊசி இதாகி தேஞ்சிட்டு
ஊசி பிரச்சனை.
தெரிஞ்சிட்டு? இதுக்கு முதல்ல அது விளைஞ்சுதானே நல்லா.
சில இது கொஞ்சம் புதுசாக இருந்தது. இது கொஞ்சம் இல்லை மொட்டையாகி போட்டாங்க. இங்கே இது இங்கே எடுத்துங்க ஃபாஸ்ட்டாக போகும்.
இதில் இருக்கு என்ன ஸ்லோ மோஷன் ஃபாஸ்ட்லாம் இருக்கு.
ரிமிக்ஸ். நேர் நேர் வாடா, அவனுக்கு டான்ஸ் ஆட போறான்.
அட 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 நீ வாட வாட.
ஐயோ ஐயோ வாடா, பரதநாட்டிய பரதநாட்டிய டான்ஸ் ஆட போறான். பரதநாட்டிய டான்ஸ் எப்படி ஆட போறான் அப்படி மாதிரி.
பரதம் ஆட போறான் பாருங்களா.
வா.
வரதா?
ஆ ஓகே ஓகே,
ம் ம்
கொஞ்சம் ஸ்பீடாக கொடுங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சம் திரும்ப.
ஆ ஆ ஆ கண் மூடி வர்றா பார்.
பாத்தீங்களா பாத்தீங்களா பரதநாட்டியம் பழகிருக்கேன்.
ஓ ரில் ஆடுறான்டா அவள்.
ஸ்லோவா ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா
ரீல் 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 ஆடு ரீல் ஆடு.
fast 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 fast.
Slow slow கடை ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஓகே, சூப்பராக இருந்தது நடனமா.
அப்ப நம்ம கொண்டு வாடி.
நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க கிடைச்சது ஒரு இதுதான்.
ஒரு அருண் தவம் செய்திருக்கணும் பாத்தீங்க.
என்ன
இதெல்லாம் பொக்கிஷம். இது நாள் வரைக்கும் படத்துல வருது இதெல்லாம்.
நான் நினைச்சேன் ஏதோ ஒரு பெட்டி வச்சு மூடி வச்சுக்காங்க உள்ள ஜெயிட்டில் சொல்லி அப்படிதான் யோசிச்சு நான் இதை பார்க்கல.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்
அதாவது ஸ்வீசாங்களின் எழுபது அந்த காலத்தை எழுபது கால வாழ்க்கையும் இந்த காலத்தை இருபது வாழ்க்கையும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இதுல தொடங்குனது இன்னைக்கு வந்து ஸ்மார்ட் போன் வரைக்கும் வந்து தான் இருக்கு.
பாருங்க.
புல்லட்டு புல்லட் புல்லட்
இந்த புல்லட் சத்தத்துக்கு தான்டா நான் வந்து அடிக்க பாரு.
ம்
சத்தத்தை பாருங்கம்மா அப்படி இருக்க போண்டு. அப்புறம்
கொண்டா
புல்லட்டில் வரேன்.
கூப்பிடுங்களா அப்படியா?
இல்லை இல்லை
ஆ
ஆ சத்தம் அப்படியே இருக்கியா?
இல்லை. ஓ நல்ல மூவி, நல்ல நல்ல மூவி. பயப்படுறீங்களே என்ன பைக் போயிட்டு பயப்படுறீங்களே.
அது இங்க இங்க கிளப்பணும் ஐயா, இங்க கிளப்பு கிளப்புனா தானே அது அங்க கிளம்பும்.
சரி, நல்ல நல்ல மூவிங் தான்டா.
ஆ பாய்.
வாங்க ஹெல்மெட் வாங்க.
ஆ திறந்துடுங்க. திறந்து.
நல்லதான் ரவுண்ட் போய் பாவம்.
டேய்
பரவாயில்ல.
போய்தா. ஓ
Super மூவிங்க, நல்லா தான் இருக்கு உண்மையா. கடும் மூவிங் பைக்கா சூப்பராக இருக்குது உண்மையில பைக். என்ன சொல்லி உண்மையில இந்த பைக்கை கொடுக்க போறீங்களா? ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு அண்ட் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ இந்த பைக்கை வந்து அங்கிள் வந்து கொடுக்க போகிறாராம். எப்படி இருக்கு?
வா, காது அடைக்குது.
ம்
ஓகே, உண்மையாக சீரியஸாக இந்த பைக்கை வந்து அங்கே கொடுக்க போகிறான்னு சொல்லி சொன்னவர் வந்து எடுத்துட்டாங்களோ அங்களும் இது செய்யலை, ஓடலை, ஒன்றுமே
ம்
ஓடல என்ன ஹெவியாக கிடக்கு.
செய்யலை, இங்கே சும்மா நின்றது. ஸோ அப்போ வந்து இந்த பைக்கை வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்படி பைக் யாராச்சும் தேடி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நம்மளை டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அங்கே லிங்க் பண்ணி விடுவோம். நீங்கள் வந்து பைக் வாங்கலாம். விலையெல்லாம் வந்து ரைட்டாக அங்கே சொல்லுவார், நீங்கள் கோல் எடுத்து கேளுங்க. உண்மையாக நல்லா இருக்குது மூவிங் எல்லாம் வந்து ஓடி பார்க்குறது சூப்பராக இருக்குடா.
அந்த காலத்து இது அப்படியே இருக்குது.
உண்மையாக
அந்த low road master
sound இது
road master road master
கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பேரியனுக்கு வந்து ஓடி திரியன்னு எடுத்தேன் நான்.
என்னது இந்த பைக் எடுத்தது?
ஓ பைக் எடுத்தது.
ம்
இப்போ பேரியன் முடிஞ்சு போகலாம்னு இருக்கும்.
ம் ம்
இங்கே கொடுத்துட்டு போகலாம்னு இருக்கிறேன்.
அதுக்கு அடுத்ததுக்கு வந்ததுக்கு ஒரு நாள் கூட வெளியில் எடுத்து ஓடலையே நீங்கள், அதானே மனசு தான்.
நான் ஒன்றும் பயமாக இருக்குது. நான் நினச்சது வேற ஒன்று, நடந்தது வேற ஒன்று.
ம்
இந்த கொஞ்சம் இது கூட இருக்குது, பாரமாக இருக்குது.
சரி, வெயிட்டாக இருக்கு
அந்த மூசுறதும் உரும் உருமுறது கொஞ்சம் கனகாலமாக டச்சில் தானே.
மூவி.
சின்ன பைக்கில் ஓடிட்டு இதில் ஓட.
ஸோ ஆரம்ப காலத்துல இந்த பைக் வச்சுருந்தீங்களா?
ஓ அது இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு நாற்பது தொண்ணூறாம் ஆண்டுலாம் வச்சுருக்கேன்.
எத்தனாம் ஆண்டில்? முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் தொண்ணூறாம் ஆண்டில் அங்கே வச்சிருந்தனால அதே ஆசையில் திரும்ப எடுத்து ஓடணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆசைப்பட்டு எடுத்தது. ஆனால் ஒரு நாள் கூட வந்து ஓடலை. என்ன இங்கே வச்சுட்டு போனால் வந்துட்டு ஒரு இப்போ பாய்க்கிறது இது ஆக்கள் இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்போ வீணாக இருந்துருமே, அதனால் வந்துட்டு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் கொடுக்குற முடிவு எடுத்துட்டார்.
இவங்களோட கார் இருக்கு ம் ஆனால் இப்போ எடுத்தது பிறகு நான் ஃபுல்லாக எல்லாம் சேவ்ஸ் பண்ணி ஆயில் மாற்றி எல்லாம் வச்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ இல்லை, அதான் பக்கவாக இருக்குது. சவுண்டெல்லாம் வந்து அப்படி சூப்பராக இருக்குது.
பக்கா கார். ம்
ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க. என்ன சொன்னால் அங்கே என்னட்ட பெஸ்ட்டாக சொன்னவர் வந்து இந்த ஒரு பைக் ஒன்று எடுக்கணும் தம்பி, அப்போ நாட்டுக்கு வர டைம் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும்னு சொல்லி நான் ஓடி திரிஞ்சேன். நான் எடுக்கையெல்லாம் போயிட்டு சொன்னால் வெளியில் கொஞ்சம் எடுக்கிற கஷ்டம். ஒரு சில கடையில் வச்சுருப்பாங்க. என்ன கடையில் எடுக்கிற பைக்குன்னு சொன்னாலும் வந்து நம்ம நம்பி எடுக்க இயலாது. ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரியும். பிராண்ட் நியூ பைக்குன்னு சொன்னால் எடுத்துடலாம் கடையில்.
ஆனால் இதில் ஒரு சில குறைபாடு இருக்குன்னு அந்த மட்காட்டை நீங்கள் மாற்றலாம்.
ஆ இது ஒரிஜினல் பா ம்
ஒரிஜினல் மக்காட், அதே மாதிரி இது ரெண்டு தாய்வா மக்காட், அதை சொல்லிக் கொள்ளணும். ஒரிஜினல் மக்காட்டை மாற்றிட்டீங்கன்னா ஆனால் விலை கூட.
ஆ
ஆனால் பைக் வந்து இன்ஜின் எல்லாம் பக்காவாக இருக்குது.
பக்காவாக இருக்குது. ஸோ வந்து வெளியில் வந்து அதிகம் வந்து எடுக்க இயலாது இந்த புல்லட் பைக்லாம்.
ம்
ஸோ நிறைய பேர் ஆசைப்படுவீங்க எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் சொன்ன மாதிரி டிஸ்பிளேல தெரியும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் வந்து ஐயா கூட வந்து பேசி நீங்கள் வந்து பைக்கை வந்து தட்டி செல்லலாம்.
ஓகே, மலிவான விலையில் தரலாம்.
ஓகே, ஸோ ம் உள்ளே வந்து ஆளை உருட்டி அழகாக பத்திரமா வச்சிருவோம்.
ம் ம்
இல்லை பதிவுடா, காலை இப்படி தூக்கி இப்படி இப்படி ஓடணும்.
ஓ அதுக்கு தான் அடுத்து.
அதில் லாங் ட்ரிப் போனால் அப்புறம் இப்படி இப்படி தூக்கி தூக்கி ஓடணும்.
இல்லை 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 அதுக்கு தான் நான் எடுத்தது. என்ன தெரியுமா, ஆசை தானே. அதில் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒரு ஆள் ஏற்றனாலும் பேச ஆயிருக்கும் கம்மன்ட்டுன்னு.
டபுள் சைடுங்க சவுண்ட் அப்படி.
நல்லா சவுண்ட்.